ஹாய், நம்ம இன்னைக்கு லைவ்ல புளியோதரை, லெமன் சாதம், சுவரொட்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் பாசி பயிரை ஊற வச்சு வச்சிருக்கிறேன். பாசி பயிர் சுண்டல் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சு போடுறதுனால கொதி வந்தோடனே இந்த மாதிரி நுர வரும். இதை நல்லா எடுத்து விட்டுறலாம். சுண்டலுக்கு வேகட்டும். நம்ம ஒரு அடுப்புல லெமன் சாதம் தாளிச்சுக்கலாம். பாசிப்பயிர் சுண்டலை நம்ம இந்த அடுப்புல வச்சிடலாம். லெமன் சாதத்துக்கு அடுப்புல ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உளுந்தம்பருப்பு கொதி வந்துருச்சு, அதை குறைச்சி வச்சிடலாம். அடுப்பை சிம்ல வச்சுக்கிட்டேன். கடலைப்பருப்பு, கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரியுது. கொஞ்சமாக முந்திரி பருப்பு உடச்சி போட்டிருக்கேன். ஒரு 3 முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் தட்டி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கல. இஞ்சி கொஞ்சம் தட்டி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கிறேன். இது லெமன் சாதத்துக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, மஞ்சப்பொடி கொஞ்சம், 2 லெமனை புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இதை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான தூளுப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சாதம் வடித்து ஆற வச்சு வச்சிருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் சாதம் புளியோதரைக்கும் ஆற வச்சுக்கலாம். நம்ம புளிப்பு செக் பண்ணிட்டு தேவைக்கேற்ப சாதம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கிறேன்.
இந்த வேகலை பாசிப்பயிர் சுண்டல் நல்லா வேகட்டும். புளிப்பு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெள்ளை சாதம் தெரியாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கணும். சுவையான லெமன் சாதம் ரெடி. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம சுவரொட்டியை வதக்கி விட்டுறலாம். அடுப்பில் ஒரு வடச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சுவரொட்டி இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து லைட்டாக அந்த இதை எடுத்துட்டு மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். கழுவி கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை மண்ணீரல்னு சொல்லுவாங்க, சோரட்டின்னு சொல்லுவாங்க. இது சுவரில் போட்டால் ஒட்டிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஒட்டிக்கிச்சு. இதை நான் மஞ்சப்பொடி போட்டு கழுவி நறுக்கி எடுத்துட்டு வந்துடுறேன். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டுட்டு போயிடலாம். போட்டால் வதங்கிட்டு இருக்கும். சோம்பு பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சுவரொட்டியை நறுக்கிட்டு வந்துடலாம். நறுக்கிட்டு வந்தாச்சு. நேரில் வந்துருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஹாய்ப்பா. நம்ம சுண்டல் வேகலை, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியோதரையை கலரிக்கலாம். புளியோதரை ரசம் ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கிறேன். இதை நம்ம சேர்த்து கலரிக்கலாம். நல்லா கொஞ்சம் சாதம் உதிரி உதிரியாக வடிச்சுக்கிடணும். அது மாதிரி லேசாக ஆறுனாதான் நல்லா சாதம் உடையாம வரும். கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வேகமாக வதங்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புளியோதரை ரசம் செஞ்சது இருந்தால் இது ரொம்ப வேலை ஈஸி. நம்ம சாதத்தை மட்டும் வடித்து கிளறிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. சோரட்டியே சேர்த்துக்கலாம். அது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே புளியோதரையை கிளறிக்கலாம். புளியோதரை கிளறிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வறுத்த நிலக்கடலை பருப்பு கொஞ்சம். இது ரொம்ப நல்லா இருக்கும் புளியோதரையோட சேர்த்து சாப்பிட. இப்போ புளியோதரையும் நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பால் சாதம் செய்ய போகிறேன். இது வந்து நம்ம பொழு பொழுன்னு வடிச்சிருக்கோம். கொஞ்சம் லைட்டாக சூடு ஏற்றி பாலை ஊற்றி மசிச்சுட்டு செய்ய போகிறேன். கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது லைட்டாக சூடு ஏறினோடனே நம்ம பாலை ஊற்றி மசிச்சு விட்டோன்னா நல்லா வேகமாக மசிக்க வரும். அதுக்குள்ளே சோரோட்டி என்னன்னு பார்ப்போம். சோரோட்டிக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள். இது ரொம்ப சீக்கிரம் வதங்கிரும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணை ஆற்றும், ரத்தம் ஊறும். சீரகத்தூள், மிளகுத்தூள். கொஞ்ச நேரத்தில் இது வெந்துடும். நம்ம அடுப்பு அமர்த்திடலாம், வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு பால் சாதத்தை என்னன்னு பார்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கிடணும். பால் சேர்த்துக்கிட்டேன். சுண்டல் நல்லா வெந்துருச்சு. சுண்டலுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு வடிச்சுக்கலாம்.
இது வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? இது எவ்வளோ வெந்தாலும் கொஞ்சம் இது இதாக தான் இருக்கும், ஒரு மாதிரி ரப்பரியாக இருக்கும். நான் கொஞ்ச நேரம் வேகட்டும். பால் சாதத்துக்கு நல்லா சுட வச்சு மசிச்சுட்டேன். இதை இறக்கிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பால் சாதத்துக்கு ஒரு தாளிப்பு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே பால் சாதத்தை ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். பால் சாதத்துக்கு தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகாய் வாசத்துக்காக ஒரே ஒரு பீஸ் போட்டுக்கிட்டேன். சுண்டலை நம்ம வடிச்சிடலாம். இது நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுவரொட்டி இது நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சுவையான சுவரொட்டி ரெடி. ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம பால் சாதத்துக்கு தாளிச்சதை இதில் சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துட்டு இந்த சட்டி ஹீட்லேயே தயிர் கொஞ்சம் ஊற்றணும். இந்த மாதிரி தயிரை லேசாக ஹீட் பண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நமக்கு புளிக்காமல் இருக்கும். இது லேசாக ஹீட் ஆயிருச்சா, இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லிச்செடி போட்டுக்கலாம். தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சுண்டலை தாளிச்சிட்டா வேலை முடிஞ்சது. இப்போ பாசிப்பயிறு சுண்டலை தாளிச்சுக்கலாம். சுண்டல் தாளிக்க அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உளுந்தம்பருப்பு, கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பை சிம்ல வச்சு வத்தல் கிள்ளி போட்டுக்கிட்டேன். பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை. நேரில் வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஹாய்ப்பா.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பாசிப்பயிறு வேக வச்சு வடிச்சதை சேர்த்துக்கலாம். பாசிப்பயிரை நம்ம ஊற வச்சு வேக வச்சோன்னா சீக்கிரம் வெந்துடும். ஒரு 8 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன், சீக்கிரமா வந்துருச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு ரொம்ப நேரம் அடுப்புல வைக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சுவையான பாசிப்பயிறு சுண்டல் ரெடி.
நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் என்னோட லைவை பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அரை மணி நேரம் கூட ஆகலை. நம்ம லெமன் ரைஸு, புளியோதரை, பாசிப்பயிர் சுண்டல், சுவரொட்டி, பால் சாதம் எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்ச நேரத்தில் செஞ்சுட்டோம். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான, ஈஸியான, ஹெல்த்தியான டிஷ் வேணுன்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலராக பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Thank you, bye bye.